Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Sweet dish தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், சரிங்களா? சாயக்கூட நாலு மணி பலகாரம். நான் அதுக்கு எடுத்திருக்கேன் கேரளா ஸ்டைல் Pazham pori பண்ணலாங்க. ரெண்டு நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன், நல்லா பழுத்த பழம், சரிங்களா? இதை இப்போ கட் பண்ணால் அதுக்குள்ளே அந்த மாவு கலக்கி வச்சிடலாங்க. ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. நான் வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு மைதா மாவு, கால் கப்பு அரிசி மாவுங்க. இந்த இடியாப்பத்துக்கு இந்த நம்ம புட்டெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாவு தாங்க வறுத்தது போட்டுக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க, கலருக்காக நல்லாயிருக்கும். எல்லோ கலரில் லைட் கலராக வரும், சரிங்களா? இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏன்னா பழமே நல்லா இனிப்பாக இருக்கும், அதனால நாலு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு இல்லைன்னா மூணு போட்டுக்கோங்க. நான் நாலு போடுறேன். இப்போ ரெண்டு போட்டோம், மூணு, நாலு. இதில் ஒரு ரெண்டு பிஞ்சு சோடா மாவு, பேக்கிங் பவுட்ரு போடுறேங்க. சோடா மாவு கூட போடலாம் நீங்கள், பேக்கிங் சோடா. நான் ரெண்டு பிஞ்சு சோடா மாவு. இதே நீங்கள் வந்து ஒரு மாவு வந்து ஒரு மூணு ஹவர் நாலு ஹவர் கலக்கி வச்சிட்டிங்கன்னா சோடா மாவு போட தேவையில்ல. இப்போ டக்குன்னு யாருன்னா வந்துட்டாங்க கெஸ்ட்டுனா கூட நம்ம பண்ணுறதுக்கு அட் அ டைம் ஒரு டென் மினிட்ஸில் பண்ணோன்னா ஒரு ரெண்டு பிஞ்சு சோடா மாவு பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ உப்பு ஒரு ரெண்டு பிஞ்சு போட்டுக்கலாம். அப்போ தான் அது இனிப்பு எடுத்து கொடுக்குங்க. ரெண்டு பிஞ்ச், சரிங்களா? இப்போ இதெல்லாம் ஒன்றா நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாங்க மாவை. நீங்கள் த இஷ்டப்பட்டால் தண்ணியில் கூட கலக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால். இல்லைன்னா பாலில் கலக்கிங்க, ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் வந்து பாலில் தான் தேவையான பால் விட்டு கலக்க போகிறேன். இது காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க, சரிங்களா? மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையானது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணலாங்க.
பாருங்கள், நல்லா கட்டிகளாத இப்படி நம்ம கலக்கிட்டோம். உங்கள் எதிர்க்க நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த பால் தாங்க ஊற்றினோம். அவ்வளோதான். பால் ஒரு கப்பு பால் எடுத்திங்கன்னா கூட அதில் மீந்துடும். சரிங்களா? அதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இப்படி டீஸ்பூனில் கலக்குனா இங்கே பாருங்கள், இந்த டீஸ்பூனில் நல்லா இப்படி மாவு ஒட்டி வரணும். பாருங்கள், பிடிச்சிக்கிட்டு இருக்கா அந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாவு வந்து கீழே விழக்கூடாது. விழுந்துட்டுனா அது தண்ணியாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்படி நல்லா பிடிச்சிக்கிட்டு இருந்தால் இந்த மாவு கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, இப்போ இதை நம்ம ஒரு ஓரம் வச்சுடுவோம். இப்போ பழத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். ஆமாம், நாலு துண்டு கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒன்று நாலு ஆக்குறேன். சரிங்களா? நீங்கள் மெலிஸ் மெலிசாக ஆக்குறதா இருந்தால் கூட ஆக்கலாம், ஒன்று மூணாக கூட ஆக்கலாம். இல்லைன்னா இல்லைன்னா எப்படி கூட பண்ணிக்கலாங்க நம்ம. அப்படி இல்லை உங்களுக்கு ஃபேமிலி பெருசுன்னா ஒன்று எட்டு ஆக்கிக்கோங்க. எப்படி நான் வந்து ஒரு வாழைப்பழத்தை நாலு ஆக்கினேன் இல்லைங்களா, இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் ரெண்டு பீஸ் அப்படியே செஞ்சு காட்டுறேன். இல்லை மெலிஸ் மெலிசாக பஜ்ஜி மாதிரி போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாங்க. இதை கட் பண்ணி வச்சாச்சு, மாவு கலந்து வச்சாச்சு, இதையும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்கலாங்க. அடுப்பத்தை வச்சிடலாம். அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிடலாங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் நிறைய தாங்க ஊற்றணும். அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும். ஊற்றிக்கோங்க. இப்போ இது சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுத்துங்க. இப்போ நம்ம பாருங்கள், நல்லா பொங்கி வருது. கொஞ்சம் இப்போ ஸ்லோ பண்ணிக்கோங்க. திருப்பிக்கலாம். அப்படி இது பழம் வந்து நல்லா முங்கணுங்க. அப்போ தான் அது நல்லா பொங்கி வருது பாருங்கள் தானா. பாருங்கள், சூப்பராக வந்துடுது. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். இப்போ நான் தீ குறைச்சி தாங்க வச்சுருக்கேன். போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கட்டும், அப்புறம் கொஞ்சம் லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தீயை அதிகமாக்கலாம். திரும்பி நம்ம இப்போ இன்னொரு பேட்ச் போட்டு எடுத்துடலாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறது இதெல்லாம் எடுத்துடலாம். பெருசாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு நாலு போட்டுடுங்க. இப்போ ஸ்லோ பண்ணிவிடுங்க.
இதை நான் மொத்தமாக சுட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. சரிங்களா? எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேருங்க. ஓகே, இப்போ நான் பிளேட்டிங் பண்ணும்போது இதெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு பிளேட்டிங் பண்ணும்போது காட்டுறேங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச Pazham pori சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, Sweet எல்லாம் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? நான் ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.